Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முள்ளங்கி தக்காளி சட்னிங்க, கார சட்னி சூப்பராக இருக்குங்க. நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எதுக்கு வேணால் வச்சுக்கலாங்க. நம்ம முள்ளங்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா பருப்பில் போடுறோங்க. இல்லைன்னா சட்னி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரேர். அதனால அந்த சட்னி செஞ்சிட்டோம்னா முள்ளங்கி சட்னி மாதிரி தெரியாதுங்க, அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு 3 முள்ளங்கிங்க கேரட் துருவம் இல்லைங்களா, அதில் நான் பாருங்க நல்லா துருவி வச்சுட்டேன். ஏன்னா ஈஸியாக வணக்கலாம். ஆனால் 3 முள்ளங்கியை கேரட் துருவல்ல நல்லா துருவி வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா பாருங்க, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், அடுத்து குண்டு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், வரமிளகா ஒரு வரமிளகா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. அது ஒரு 6 வரமிளகா வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து தக்காளி, ஒரு பழுத்த தக்காளி ஒரு 4 தக்காளி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து பூண்டு ஒரு 4 பூண்டு, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம், அதுக்கடுத்து தேங்காய் கொஞ்சம், அதுக்கடுத்து கட்டி பருங்காய் தாங்க அவ்வளோ டேஸ்ட்டு, அளவு கட்டி பருங்காய் வச்சுக்கிறேன். புளி கொஞ்சம் புளி, ஏன்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் அந்த முள்ளங்கி சட்னி சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பாருங்க இஞ்சி கொஞ்சம் சின்ன சின்ன துண்டு இஞ்சி, அடுத்து கொத்தமல்லி தழை, இவ்வளோதாங்க. அடுத்து ஆயில், மஞ்சத்தூள், உப்பு, இவ்வளோதாங்க. எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, வானலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த குண்டு உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்குங்க. செவந்துருச்சு பாருங்க. வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து கட்டி பெருங்காயம் அதையும் போட்டுக்குங்க. லைட்டாக வணங்கட்டும். அடுத்து இஞ்சி பூண்டு ரெண்டையும் போட்டு லைட்டாக வணக்குங்க. அப்படியே பாருங்க, நல்லா வணக்கிற பிறகு புளி போட்டுருங்க. அடுத்து கொத்தமல்லி தழை போட்டுருங்க. அதுக்கு அடுத்து தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கீங்களா, தேங்காய் இது சேர்த்து சும்மா லைட்டாக அப்படியே வணக்குங்களேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வணக்கி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ வரமிளகாய் போட்டுருங்க. அடுத்து தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தக்காளி போடுங்க. ஏன்னா எல்லாம் ஒட்டுக்கா வணக்கக்கூடாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் இருக்கும். அதனால அதை தனியாக வதக்கியாச்சு. நம்ம தக்காளி முள்ளங்கி தனியாக வணக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு, ஏன்னா உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வணக்கிடுங்க. அதனால தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் வணக்குங்க அப்படியே. இப்போ பாரு, தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ முள்ளங்கி போட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டுங்க, அந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். அப்படியே 2 நிமிஷம் தண்ணியை நல்லா பிழிஞ்சிருங்க. தண்ணி வந்து கீழே நிற்கும், நிறைய நிற்கும் பாருங்களா, தண்ணி நிற்கிது. அந்த புழிஞ்சிட்டு அந்த முள்ளங்கி மட்டும் போட்டு 2 வணக்கு வணக்குங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்க, சும்மா ரெண்டு நிமிஷம் லைட்டாக இருந்தால் போதும், வணக்கியாச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம வணக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுட்டு ஆறட்டுங்க. ஏன்னா மிக்சியில் நம்ம போடுறதுனால ஆறணும், ஒரு 10 நிமிஷம் ஆறட்டுங்க. இப்போ பாருங்க, முள்ளங்கி வணக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஆறிடுச்சு. மிக்சியில் அரைச்சிக்கலாம் நம்ம.
இப்போ பாருங்கள், எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இதை தாளித்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச சட்னி அரைச்சிக்கலாம். தண்ணியெலாம் இதை விடாதீங்க, ஏன்னா ஏற்கனவே முள்ளங்கி வந்து நம்ம தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை போட்டு நம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த கட்டி பெருங்காய வாசனைக்கும் பூண்டு இஞ்சி எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு காரஞ்சாரமாக சூப்பராக இருக்கும். முள்ளங்கி மாதிரியே தெரியாது, முள்ளங்கி சட்னி மாதிரியே தெரியாது. முள்ளங்கி சட்னி ரெடி பண்ணிட்டேன். காரசாரமாக முள்ளங்கி சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கு வச்சுங்க. கட்டி பெருங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டதுனால நீங்களும் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.